Madhampatty Rangaraj, Joy Crizildaa அவங்களோட பிரச்சனையை தான் கடந்த சில நாட்களாகவே சோசியல் மீடியாவில் பேசு பொருளாக மாறி இருக்குது. ஜாய் கிறிஸ்டிலா வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ரெண்டு பேட்டிகள் அடுத்தடுத்து வெளியில் வருது.
கணவனோடு சேர்ந்து வாழணும்னு சொல்கிற ஒரு பொண்ணு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்த காலகட்டங்களில் பர்சனலான வீடியோக்கள், பர்சனலான விஷயங்களை வந்து இப்படி சோசியல் மீடியாவில் வெளியிடுவாங்களா? ஸோ அப்படி வெளியிடுறாங்கன்னா அவங்களோட நோக்கம் என்ன?
ஏ வெளியிட வேண்டிய நோக்கத்தை வந்து madhampatty rangaraj தான் உருவாக்கியிருக்காரு.
டேய், நான் தான் அதன் மனைவின்னு அவர் காட்டுறதுக்கு அந்த வீடியோ வெளியிட்டு தான் நீங்கள் சொல்கிறீங்க. நான் இன்னொரு ஆங்கிளில் சொல்கிறேன். அந்த வீடியோவில் வந்து ஏ பொண்டாட்டி அப்படின்னு பேசுகிறாரு. அவர் வந்து ஜாய் கிறிஸ்டலாவை பார்த்து தான் அந்த வீடியோ பேசுகிறான்னு எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? அங்கே தான் ஜாய் கிறிஸ்டலா இருக்காங்களா? இல்லை ஆப்போசிட்டில் வந்து ஒரு வீடியோ காலில் வந்து ஜாய் கிறிஸ்டலா வந்து கணவனே சொல்லு அப்படின்னு இவங்க பேசுகிறாங்களா? இதுகிட்ட கூட பேசியிருக்கலாமே. இந்த வீடியோ வந்து madhampatty rangaraj வந்து ஜாய் கிறிஸ்டலாக்கு தான் அட்ரஸ் பண்ணுறாருன்னு எப்படி சொல்வீங்க? இதை வந்து நீங்கள் சோசியல் மீடியாவில் வந்து வெளியிடுறீங்க அப்படின்னாலே உங்களுடைய நோக்கம் வந்து தவறானது தான் இருக்குது. அப்படி தான் நான் பார்க்குறேன். இருங்க, நிச்சயமாக அதாவது பிளாக்மெயிலிங் நோக்கத்தில் தான் அவங்க பண்ணுறாங்க.
தவறான என்ன மாதிரியான நோக்கத்தில் அவங்க வீடியோ வெளியிட்டிருக்காங்க? பிளாக்மெயில்லாம் பணத்துக்காக பிளாக்மெயில் பண்ணுறாங்கன்றீங்களா?
எதுக்கு பிளாக்மெயில் பண்ணுறாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும் சார். பணத்துக்காண்டி தான் பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் வந்து அதான்
ஏன்னா அதையுமே அந்த வீடியோவில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்கிட்டே வந்து ஒன் டைம் செட்டில்மெண்ட் பேச வந்தாங்க, நான் இனிமேல் அப்படி யாராவது வந்தாங்கன்னா செருப்பை கழட்டி அடிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
நீங்கள் வந்து அப்படி ஒருத்தர் உங்களை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி ஒன் டைம் செட்டில்மெண்ட் பண்ணிக்கலான்னு கேட்டிருந்தா, நீங்கள் வந்து நான் செருப்பால் அடிப்பேன்னு பேசியிருந்தா அந்த காணொலியை நீங்கள் வெளியிடுங்க. madhampatty rangaraj வந்து ஏன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிற வீடியோ வெளியிட்ட நீங்கள் அந்த காணொலியை நீங்கள் வெளியிடலாமே. இங்கே இடத்துல மாதம்பட்டிக்கு நான் சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன்னு யாராவது தவறான புரிதல் எடுத்துக்க போகிறாங்க. மாதம்பட்டிக்கு ஒரு பர்சன்ட் கூட நான் சப்போர்ட் பண்ணி பேசலை. நீங்கள் புகார் கொடுக்குறீங்க, ரெண்டாவது மனைவி நான் புகார் கொடுக்குறீங்க. உங்களுக்கு ரெண்டாவது மனைவின்னு சொல்கிறதுக்கே அருகதையே இல்லை. நீங்கள் எப்படி புகாரை கொடுப்பீங்க? சி, இது ஒரு குடும்பத்தை கெடுக்கிற வேலை இல்லை.
சார், குடும்பத்தை வந்து ஜாய் கிறிஸ்டிலா மட்டும் தான் கெடுத்தாங்களா? ஏன் madhampatty கெடுக்கலையா?
madhampatty பண்ணது அயோக்கியத்தனம் தான். மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டேனே. இங்கே வந்து இப்போ madhampatty வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுதந்திரமாக சுற்றிட்டு இருக்காரு, எல்லா பக்கமும் போயிட்டு இருக்காரு, மனைவியோடய போயிட்டு இருக்காரு. இப்போ வந்து Vijay awards two thousand twenty ஃபைவ்க்கு வந்து மனைவியோடய போயிருக்காரு.
டுவெண்ட்டி ஃபோரில் ஜாய் கிறிஸ்டிலா கூட போனார் இல்லையா? Media circle நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளரும் திரைத்திறனாய்வாளருமான பாலாஜி பிரபு அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
madhampatty rangaraj, Joy Crizildaa அவங்களோட பிரச்சனையை தான் கடந்த சில நாட்களாகவே சோசியல் மீடியாவில் பேசு பொருளாக மாறி இருக்குது. முதல்ல madhampatty rangaraj பர்சனலாக அவங்களுக்கு அனுப்பின வீடியோ வந்து சோசியல் மீடியாவில் வெளியிட்டிருந்தாங்க ஜாய் கிறிஸ்டிலா. அதை கலாய்க்கிற மாதிரி விஜய் டிவி ஆட்களோட சேர்ந்து அந்த வீடியோவை டைலூட் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா குறைசிலேருந்து பலருமே வந்து சோசியல் மீடியாவில் காமெடி ஆக்கி அதுக்கு madhampatty rangaraj வந்து அதுக்கு அவர் கமெண்ட் பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள் சோசியல் மீடியாவில் போனதை பார்த்தோம். ஸோ அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தான் ஜாய் கிறிஸ்டிலா வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ரெண்டு பேட்டிகள் அடுத்தடுத்து வெளியில் வருது. அதில் madhampatty rangaraj கொடுத்து பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்காரு. நீங்கள் அந்த பேட்டியை பார்த்துருப்பீங்க. பேட்டியை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன சார் தோணுச்சு?
முதல்ல ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா சார், அதாவது madhampatty rangaraj வந்து ஏய் பொண்டாட்டி நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, நான் காஃபி சாப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிற ஒரு வீடியோ அது ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி சோஷியல் மீடியாவில் வெளி வந்துச்சு.
ம்.
அந்த மீ வீடியோ வெளியிட்டது பார்த்திங்கன்னா ஜாய் கிறிஸ்டிலா. ஜாய் கிறிஸ்டிலா வந்து கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வெளியில், அதாவது வந்து பத்திரிகையாளர்கிட்ட பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, madhampatty rangaraj வந்து என்னோட வாழணும், அவரோட நான் குடும்பம் நடத்தணும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்க வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கு வந்து அவர் தான் தகப்பன் அப்படிங்கிற அடையாளம் வந்து வேணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ ஒரு பொண்ணு, அதாவது வந்து ஒரு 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 ஏமாற்ற, அதாவது ஏமாற்றிட்டு போயிட்டார் மாதம்பட்டின்னு சொல்கிறாங்க. அப்படி சொன்னால் கூட ஒரு பொண்ணு வந்து அந்த கணவனோட சேர்ந்து வாழணும்னு சொல்கிறாங்க இங்கே வந்து மீடியா முன்னாடி. அப்படி கணவனோட சேர்ந்து வாழணும்னு சொல்கிற ஒரு பொண்ணு இந்த மாதிரி வந்து, அதாவது க அந்த க அதாவது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்த காலகட்டங்களில் கணவனும் மனைவிக்குள்ளே இருந்த பர்சனலான வீடியோக்கள், பர்சனலான விஷயங்களை வந்து இப்படி சோஷியல் மீடியாவில் வெளியிடுவாங்களா? ஸோ அப்படி வெளியிடுறாங்கன்னா அவங்களோட நோக்கம் என்ன? இது சி நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்க, நானும் மாதம்பட்டி ரங்கராஜும் புருஷன் பொண்டாட்டிங்கிறீங்க.
இதை வெளியிட வேண்டிய நோக்கத்தை வந்து madhampatty rangaraj தான் உருவாக்கியிருக்காரு. என்னை யாருன்னே தெரியல, என்னை அடித்து விரட்டிட்டாரு, நான் கால் பண்ணால் எடுக்க மாட்டார், அப்ஸ்காண்ட் ஆகிட்டார் அப்படின்னு பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. ஸோ அதனால வேறு வழி இல்லாமல் அந்த வீடியோவை நான் தான் அவருடைய மனைவின்னு காட்டுறதுக்காக கூட வந்து அவர் பண்ணிருக்கலாம் இல்லையா?
ஏய் நான் தான் அதன் மனைவின்னு அவர் காட்டுறதுக்கு அந்த வீடியோ வெளியிட்டு தான் நீங்கள் சொல்கிறீங்க. நான் இன்னொரு ஆங்கிளில் சொல்கிறேன். அந்த வீடியோவில் வந்து ஏ பொண்டாட்டி அப்படின்னு பேசுகிறாரு. அவர் வந்து ஜாய் கிறிஸ்டலாவை பார்த்து தான் அந்த வீடியோ பேசுகிறான்னு எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? அங்கே தான் ஜாய் கிறிஸ்டலா இருக்காங்களா, இல்லை ஆப்போசிட்டில் வந்து ஒரு வீடியோ காலில் வந்து ஜாய் கிறிஸ்டலா வந்து என் கணவனே சொல்லு அப்படின்னு இவங்க பேசுகிறாங்களா? ஏ பொண்டாட்டின்னு பேசுகிறாரு அவர், அவர் பொண்டாட்டிகிட்டே பேசியிருக்கலாமே.
ஸ்ருதி கிட்ட கூட பேசிருக்கலான்றீங்களா?
ஆமாம், ஸ்ருதிகிட்ட கூட பேசியிருக்கலாமே. இந்த வீடியோ வந்து madhampatty rangaraj வந்து ஜாய் கிறிஸ்டலாவுக்கு தான் அட்ரஸ் பண்ணுறாருன்னு எப்படி சொல்லுவீங்க? எதா எதை வந்து ஆதாரமாக காட்டுவீங்க?
ஸ்ருதி கிட்ட பேசின வீடியோ எப்படி சார் ஜாய் கிறிஸ்டலா கிட்ட வரும்?
இதெல்லாம் வேணாம் சார், நீங்கள் எது வேணால் எங்கே வேணால் வரலாம் சார், புரியுதா உங்களுக்கு? ஜாய் கிறிஸ்டலா அப்போ வந்து இதை ஒரு வீடியோவாக எடுத்து வச்சிருக்காங்க, அப்படி தானே? ஸோ வீடியோவாக எடுத்து வச்சிருக்கு, இது ஒரு வீடியோ கால் மாதிரி தான் தெரியுது. ஸோ ஒரு வீடியோ காலில் பேசுகிற விஷயத்தை வீடியோவாக எடுத்து வச்சிருக்காங்க. ஸோ வந்து ஏதாவது பிரச்சனை வந்தால் ஆதாரம் வேணுங்கிறதுக்காண்டி பல விஷயங்களை அவங்க திரட்டி வச்சிருக்காங்க, அப்படி தான் நம்ம சொல்லணும். நீங்கள் சொல்கிறீங்க, அதாவது அவருடைய மனைவி நான் அவரோட வாழ்ந்தேன் அப்படிங்கிறதுக்கு ஆதாரங்கள் வேற சொல்கிறாங்க. அதாவது வந்து அந்த வீடு வந்து ஒரு லீஸ் அக்ரிமெண்ட் போட்டுருந்துச்சு, அந்த லீஸ் அக்ரிமெண்ட் வந்து madhampatty பேரில் இருக்குது. அதில் வந்து இந்த யார் ரெண்டு பேர் இந்த வீட்டில் இருக்கீங்கன்னா என்னோட wife தான் ஜாய் கிறிஸ்டலான்னு போட்டிருக்காரு அப்படின்றத அதே இன்டர்வியூல வந்து அவங்க எடுத்து காமிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோயிலில் வந்து கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இந்த குழந்தை வந்து நாங்கள் அபார்ட் பண்ண போகும்போது இந்த குழந்தைக்கு தகப்பன் madhampatty rangaraj தான் வந்து பதிவு பண்ணியிருக்கு, அதுக்கு அவர் கையெழுத்து போட்டாருன்னு சொல்கிறீங்க. ஸோ இதுவே அத்தாட்சியாக போகுமே. நீங்கள் மாதம்பட்டி ரங்கராஜனுடைய பர்சனல் வீடியோவை நீங்கள் எதுக்கு வெளியிடணும்? இப்போ மாதம்பட்டி ரங்கராஜனுடைய பர்சனல் வீடியோ, அதாவது உங்களோட வாழ்ந்த காலகட்டங்களில் ஒரு ஆணோ பெண்ணோ சார், ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பி தான் பல விஷயங்களை பரிமாறிப்பாங்க. அது காதலா, திருமணமா, கணவன் மனைவியா அப்படிங்கிறது அப்புறம். அந்த மாதிரி பர்சனலான சில விஷயங்கள், பெட்ரூம்குள்ளே நடந்த விஷயங்கள், உங்களுக்குள்ள உள்ள பர்சனல் விஷயங்கள், இதை வந்து நீங்கள் சோஷியல் மீடியாவில் வந்து வெளியிடுறீங்க அப்படின்னாலே உங்களுடைய நோக்கம் வந்து தவறானது தான் இருக்குது. அப்படி தான் நான் பார்க்குறேன். இருங்க, நிச்சயமா அதாவது பிளாக்மெயிலிங் நோக்கத்தில் தான் அவங்க பண்ணுறாங்க.
தவறான என்ன மாதிரியான நோக்கத்தில் அவங்க வீடியோ வெளியிட்டிருக்காங்க?
நான் நிச்சயமாக பிளாக்மெயிலிங் நோக்கத்தில் தான் அவங்க பண்ணுறாங்க. இதே இதே நான் இன்னொரு ஆங்கிளில் சொல்கிறேன்.
இதே மாதிரி ஒரு வீடியோ வந்து சுதிக்கு வந்து madhampatty பேசியிருக்காருன்னே வச்சுங்களேன். அப்போ சுதி வந்து கணவனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா எந்த மனைவி வந்து புருஷனுடைய அந்தரங்க விஷயங்களை, பர்சனலான விஷயங்களை இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் வெளியிட மாட்டாள். எந்த கணவனும் பர்சனல் பொண்டாட்டிக்கு நடந்த அந்தரங்க விஷயங்களை சோசியல் மீடியாவில் வெளியிட மாட்டாங்க. இது ஒரு உண்மையான கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்குள்ள இருக்கிறவங்க செய்யக்கூடிய காரியமே கிடையாது.
பிளாக்மெயில்லாம் பணத்துக்காக பிளாக்மெயில் பண்றாங்கன்றீங்களா?
எதுக்கு பிளாக்மெயில் பண்றாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும் சார். பணத்துக்காண்டி தான் பிளாக்மெயில் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் வந்து அதான்
ஏன்னா அதையுமே அந்த வீடியோவில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்கிட்டயே வந்து ஒன் டைம் செட்டில்மெண்ட் பேச வந்தாங்க, நான் இனிமேல் அப்படி யாராவது வந்தாங்கன்னா செருப்பை கழட்டி அடிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
அவங்க ஆயிரம் சொல்றாங்க சார்.
ஆ
அந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எந்த விஷயத்துக்குமே ஆதாரம் கிடையாது சார். அவங்க சொல்ற, நீங்க சொல்றீங்க, அதாவது வந்து ஃபோன் பண்ணாங்க, நான் வந்து செருப்பு கழட்டி அடிப்பேன்னு சொல்றாங்கல்ல. ஸோ இன்னைக்கு வந்து லேண்ட்லைன் ஃபோனெல்லாம் பயன்படுத்தி பயன்பாட்டிலேருந்தே போயிடுச்சு, ஆல்மோஸ்ட் பயன்பாட்டிலேருந்தே போயிடுச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது எல்லாமே மொபைல் ஃபோன் தான். எல்லாருக்குமே மொபைல் ஃபோனில் வந்து நீங்கள் ரெக்கார்டிங் ஃபெசிலிட்டி வந்துருச்சு. நீங்கள் வந்து அப்படி ஒருத்தர் உங்களை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி ஒன் டைம் செட்டில்மெண்ட் பண்ணிக்கலான்னு கேட்டிருந்தா, நீங்கள் வந்து நான் செருப்பால் அடிப்பேன்னு பேசியிருந்தா அந்த காணொலியை நீங்கள் வெளியிடுங்க. madhampatty rangaraj வந்து ஏன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்கிற வீடியோ வெளியிட்ட நீங்கள் அந்த காணொலியை நீங்கள் வெளியிடலாமே. நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து ஆதாரமற்றதாக இருக்குது. நீங்கள் ஒரு கோயிலில் திருமணம் செஞ்சதாக சொல்கிறீங்க. அந்த கோயிலில் திருமணம் செஞ்ச இடத்துல ஒரு மாலையும் கழுத்துமா நீங்கள் நிற்கிற ஒரு ஃபோட்டோ தான் போட்டிருக்கீங்களே தவிர அந்த கோயிலில் வந்து தாலி கட்டின ஒரு ஃபோட்டோ ஏதாவது இருந்துச்சா, அது ஏதாவது போட்டிருக்கீங்களா? நீங்கள் வந்து கழுத்தில் ஒரு தாலி எடுத்து காட்டுறீங்க. அப்போ அந்த madhampatty rangaraj கட்டின தாலின்னு சொல்கிறீங்க. தாலி கட்டின மாதிரி ஏதாவது வீடியோ இருக்கா அப்படின்னா எந்த வீடியோவுமே இல்லை. எந்த வீடியோ இருக்கா, இல்லை ஃபோட்டோ இருக்கா, ஏதாவது இருக்கா? அப்படி அந்த வீடியோஸ் போடுங்க. நீங்கள் மாலையும் கழுத்துமா நிற்கிற ஃபோட்டோ போடுற நீங்கள் தாலி கழுத்தில் தொங்குதுன்னு சொல்லும்போது அந்த கா தாலியை கட்டினது madhampatty rangaraj போது இந்த தாலி கட்டின வீடியோன்னு ஒன்று இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் போடுங்க. ஃபோட்டோன்னு ஒன்று இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் போடுங்க. இது எதுவுமே நீங்கள் போடலையே. தாலி வந்து கட்டியிருக்காருங்கிறதுக்கு என்ன அத்தாட்சி? அந்த தாலியை நீங்கள் எடுத்து காட்டுறீங்க. அந்த கா தாலியை வந்து madhampatty தான் கட்டினாருங்கிறதுக்கு என்ன அத்தாட்சி சார்?
இப்போ நீங்க சொல்ற மாதிரி இல்ல சார், நீங்க நீங்க சொல்ற மாதிரி ஆரம்பத்துல இருந்து அந்த வீடியோ வந்து ஜாய் கூட கூட பேசியிருக்க தேவையில்ல, ஸ்ருதி கிட்ட பேசிக்கலாம்னு சொல்றீங்க.
நம்ம இங்கே இங்கே ஒரு நிமிஷம் இருங்க
இப்போ வந்து தாலி வந்து அவங்களே கட்டியிருக்கலாம், இது வந்து madhampatty தான் கட்டியிருக்காரு, என்ன ஆதாரம் கேட்குறீங்க? ஸோ இதெல்லாம் பொய்னா madhampatty வாயை திறந்து இதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஏன் அமைதியா இருக்காரு?
சார், ஒரு நிமிஷம் சொல்லுங்க. நான் வந்து எந்த இடத்துலையுமே இந்த இந்த தாலி வந்து அவங்களே கட்டிக்கிட்டாங்கன்னு சொல்லலை.
ஓகே,
இந்த தாலி madhampatty கட்டின தாலியாவே இருக்கட்டும், madhampatty கட்டின தாலியாவே இருக்கும், அதை நான் மறுத்து பேசலை. ஆனால் அதுக்கு ஆதாரம்னு ஏதாவது இருக்கா அப்படின்னா அதுக்கு ஆதாரமே இல்லை. நீங்கள் சொல்கிறீங்க, நான் கேட்குறேன், வெளிப்படையாகவே கேட்குறேன். என்னோட மாமனார் மாமியார் மாதம்பட்டியோடைய தம்பி எல்லாருடைய சம்பத சம்மதத்தோடு தான் இந்த திருமணம் நடத்தினேன் அப்படின்னும் போது அப்போ யாராவது ஒருத்தவங்களை கூட்டு வந்திருக்கலாமே, உங்கள் மாமனார் மாமியார் இந்த கல்யாணத்துக்கு கூட்டு வந்திருக்கலாமே, இல்லை madhampatty தம்பி இந்த கல்யாணத்துக்கு கூட்டு வந்திருக்கலாமே. யாருமே இல்லாமல், சாட்சிகளே இல்லாமல் ஒரு கல்யாணம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கல்யாணத்தில் ஏதோ ஒன்று நீங்கள் மறைக்க பார்க்குறீங்க. உண்மையான ஒரு கல்யாணம்னா நீங்கள் ஊரை கூட்டி பத்திரிக்கை அடித்து நீங்கள் கல்யாணம் பண்ணுவீங்க. நீங்கள் வந்து மாமனார் மாமியார் சம்மதம் இல்லைன்னு சொல்லும்போது அந்த மாமனார் மாமியார் நீங்கள் வாங்க, அத்தை மாமா நீங்கள் சாட்சியாக வந்து நில்லுங்கன்னு கூப்பிட்டுருக்கலாமே. ஒரு ஒரு பொண்ணு ஒரு வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போகும்போது அந்த தா அந்த அந்த கணவனுடைய தாய் தகப்பன் நீங்கள் கல்யாணம் கூப்பிட்டுருக்கலாமே.
உங்களோட தாய் தகப்பனை நீங்கள் அந்த கல்யாணத்துக்கு கூப்பிட்டுக்கலாமே, எதுவுமே இல்லையே, எதுவுமே இல்லாமல் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்கிறீங்க. இதுக்கெல்லாம் சாட்சிகளே இல்லை சார். இந்த இந்த இவங்க இவங்க காட்டுற அந்த ஃபோட்டோ ஆதாரம் இருக்குது, ஒன்று ரெண்டு மாதம்பட்டியோட பர்சனலாக இருக்கிற சில சில ஃபோட்டோஸ் இருக்கே தவிர இந்த கல்யாணம் இவங்களுக்குள்ளே நடந்தது அப்படிங்கிறதுக்கான சாட்சிகள் இல்லை. நடந்திருக்கலாம், நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த கல்யாணம் நடந்திருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் ஜாய் கிறிஸ்டிலா பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமாக அந்த கல்யாணம் நடந்திருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஃப்ளாட்டில் வாழ்ந்திருக்காங்கங்கிற நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான அக்ரிமெண்ட் காட்டுறாங்க. குழந்தையை கருக்கலைக்கணும்னு நினைக்கும் போது அது வந்து கையெழுத்து போட்டார், தகப்பன்னு கையெழுத்து போட்டார்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே உண்மையாக இருக்கலாம் சார், இது எதுவுமே மாட்டுக்கிறது கிடையாது. ஆனால் நீங்கள் லைசன்ஸ்டு மனைவியா அப்படின்னா நீங்கள் லைசன்ஸ்டு மனைவி இல்லை. நீங்கள் முதல்ல ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கங்க. அந்த காணொலியில் அவங்க சொல்கிற விஷயம் என்னென்னா, என்னுடைய கணவரை நான் பிரிந்திருந்தேன், அவருடைய மனைவி அவர் பிரிந்திருந்தார். என்னுடைய கணவரை பிரிந்திருக்கிற காலகட்டங்களில் உன்னுடைய கணவரை நீ விவாகரத்து செய்துட்டு வா, நான் உன்னை திருமணம் செய்துக்கிறேன்னு madhampatty சொன்னார், உத்தரவாதம் கொடுத்தாருன்னு சொல்கிறீங்க. அதனால் வந்து நான் என்னோட கணவரை நான் விவாகரத்து செஞ்சுட்டு வந்தேங்கிறீங்க நீங்கள் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டு. நான் ஒரு கேள்வி கேட்குறேன், உங்களுடைய கணவனோடு உங்களுக்கும் வந்து உறவு வந்து சரியில்லாமல் இருக்கலாம், ஆனால் அந்த திருமண பந்தம் உடையாமல் விவாகரத்து ஆகாமல் நீங்கள் மாதம்பட்டியோட தொடர்பில் இருந்திருக்கீங்க. நீங்கள் சொல்கிற ஸ்டேட்மெண்ட் தான். ஸோ தொடர்பில் இருந்திருக்கீங்கன்னும் போதே முதல்ல உங்கள் கணவருக்கே நீங்கள் துரோகம் செய்கிறீங்க. உங்களுடைய முதல் கணவர் வந்து சட்டப்படி விவகாரம் இன்னைக்கு ஆயிட்டார், அன்னைக்கு அன்னைக்கு ஆகலை. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு அடல்ட்ரி அஃபேரில் தான் நீங்கள் மாதம்பட்டியோட இருக்கீங்க. இதான சரியான விஷயம். ஸோ உங்களோட மனைவியோட நீங்கள் பிரிஞ்சிருக்கேன் அப்படின்னா மனைவியோட பிரிஞ்சிருக்கிறதுக்கு படித்த பொண்ணு சார், இந்த பொண்ணு வந்து படித்த பொண்ணு, காஸ்டியூம் டிசைனராக இருக்கிற பொண்ணு, எல்லாமே தெரிஞ்ச பொண்ணு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே திருமணமான பொண்ணு, ஏற்கனவே திருமண பந்தத்தில் ஒரு குழந்தை இருக்குது ரெண்டு பேருக்கு, முதல் கணவனுக்கும் ஜாய் கிறிஸ்டிலா குழந்தை இருக்குது. இதெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா ஜாய் கிறிஸ்டிலா வந்து அந்த கணவனை விவகாரத்து வேற செஞ்சுருக்காங்க. ஸோ மொத்தம் ஒரு திருமணம், ஒரு திருமணத்தினோட பந்தத்தில் என்ன உறவு இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை, அதுக்கப்புறம் ஒரு விவகாரத்து, மொத்தமாகவே ஒரு திருமணத்தை பற்றின நல்ல புரிதல் இருக்கிற ஒரு பெண்ணாக இருக்கிறவங்க, நல்ல நல்ல தெளிவாக இன்னைக்கு உட்காந்து சோஷியல் மீடியாவில் வீடியோ பேட்டி கொடுக்குறவங்க, அன்னைக்கு வந்து madhampatty rangaraj உன் மனைவியை பிரிஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்கிற, பிரிஞ்சிருக்கிறதுக்கான ஆதாரம் அதாவது ஜுடிஷியல் செப்பரேஷன். நாங்கள் ஜுடிஷியல் செப்பரேஷன்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? கணவன் மனைவியும் பிரிஞ்சிருக்கிறது தான். கணவன் மனைவி விவகாரத்தாகலை. கணவன் மனைவி விவகாரத்தாகும் போது கணவனோ மனைவியோ மறுமணம் செஞ்சுக்க முடியாது. அன்னைக்கே நம்ம பேசியிருந்தோம். அது இல்லாமல் இந்த ஜுடிஷியல் செப்பரேஷனுக்கே கோர்ட் ஒரு ஆர்டர் கொடுக்கும், அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த பேப்பரை இவங்க வந்து வாங்கி பார்த்தாங்களா? அப்படியே அந்த ஆர்டரை பார்த்துருந்தா கூட உங்கள் மனைவி சட்டப்படி முழுசாக விவாகரத்து பண்ணிட்டு வாங்க, அப்புறம் நான் உங்களை திருமணம் செஞ்சுக்கிறேன்னு அவங்க சொல்லலையா? ஏன் சொல்லலை? அப்போ வந்து ஒரு வேற ஒரு பொண்ணோட கணவன் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போ அந்தோட பொண் அந்த பொண்ணோட கணவனை நீங்கள் எதுக்கு அபகரிக்க நினைக்கிறீங்க? அவங்களோட நீங்கள் எதுக்கு ரெண்டாம் மறுமணம் பண்ண விரும்புறீங்க? ஸோ உங்களோட நோக்கமே தவறா தவறாக இருக்கே.
இது யாருமே ஒத்துக்க மாட்டாங்களே. யாரும் நீங்கள் யாரை வேணால் கேளுங்க, நான் வந்து யாருக்கும் சப்போர்ட் பண்ணி பேசல. இங்கே இடத்துல மாதம்பட்டிக்கு நான் சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன்னு யாராவது தவறான புரிதல் எடுத்துக்க போகிறாங்க. மாதம்பட்டிக்கு ஒரு பர்சன்ட் கூட நான் சப்போர்ட் பண்ணி பேசலை. மாதம்பட்டி செஞ்சது அயோக்கியத்தனம், புரியுதா உங்களுக்கு? அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் ஜாய் கிருஷ்ணா செய்தது வந்து மிகப்பெரிய தவறு. இது வந்து அறியாத பொண்ணோ தெரியாத பொண்ணோ கிடையாது. நல்லா இன்னும் அதாவது இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
இல்லை சார், முதல்
அதாவது ஒரு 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 பொண்ணு பல இடங்கள்ல நடக்குது. அதாவது முதல் திருமணம் நடந்தது, அந்த கணவன் வந்து தெரியாமல் மறைச்சி இன்னொரு திருமணம் பண்ணிடுவாங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து வேதனைப்படலாம், அந்த பொண்ணு வந்து ஒரு புகார் கொடுக்கலாம், இந்த மாதிரி என்னை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த இடத்துல அந்த புகாரை வந்து எடுத்துப்பாங்க போலீஸு, அந்த இடத்துல வழக்கும் பதிவாங்க. அங்கே நீங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு போகலாம். அது என்ன நடக்குதுங்கிறது அப்புறம். ஆனால் அது எப்படி இருக்கும்னா, யாருன்னே தெரியாத ஒரு ஆள், ஒரு உதாரணத்துக்கு ஒரு பொன்னுசாமியோ ஒரு கிருஷ்ணமூர்த்தியோ ஒரு நாராயணனோ வந்து ஒரு சொசைட்டியில் இருக்கிற எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்படி பிரபலம் இல்லாத ஒருத்தர் வந்து எங்கேயோ ஒருத்தர் சேலத்தில் ஒரு திருமணம் நடந்திருக்கலாம், அதை வந்து வந்து சென்னையில் தெரியாமல் வேற ஒரு குடும்பம் நடத்திருக்கலாம் இங்கே வேலை பார்க்குற இடத்துல. ஸோ அது வந்து அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த பொண்ணு புகார் கொடுத்தா அது செல்லுபடியாகும். இங்கே madhampatty ரங்கராஜுங்கிறது ஒரு பிரபலமான ஆளாக இருக்காரு.
இல்ல madhampatty rangaraj வந்து முதல் க கல்யாணத்தை மறைச்சிட்டு என் கூட பழகுனாருன்னு அவங்க எங்கேயுமே சொல்லலையே
மறைச்சிட்டு பழகுனார்னு எங்கேயுமே சொல்லலை. நீங்க புகார் கொடுக்குறீங்க, ரெண்டாவது மனைவி நான் புகார் கொடுக்குறீங்க. உங்களுக்கு ரெண்டாவது மனைவின்னு சொல்றதுக்கே அருகதையே இல்லை. நீங்க எப்படி புகாரை கொடுப்பீங்க? நீங்க வந்து முதல் கணவன் வந்து வேறு ஒரு மனைவியோட இருக்கும்போது ரெண்டு பிள்ளைங்க வேற இருக்கு. சி இது ஒரு குடும்பத்தை கெடுக்கிற வேலை. இது என்ன வேலை நான் கேட்குறேன்? ஒரு குடும்பம், ஒரு பொண்ணு சார், அந்த சுதிங்கிறது ஒரு பொண்ணு தானே.
சார். குடும்பத்தை வந்து ஜாய் கிறிஸ்லா மட்டும் தான் கெடுத்தாங்களா?
இல்லை சார்,
ஏன் madhampatty கெடுக்கலையா?
நான் தான் சொல்லிட்டேனே சார், madhampatty பண்ணது அயோக்கியத்தனம் தான்.
ஆ
மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டேனே. இங்கே வந்து இப்போ madhampatty வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுதந்திரமாக சுற்றிட்டு இருக்காரு, எல்லா பக்கமும் போயிட்டு இருக்காரு, மனைவியோடய போயிட்டு இருக்காரு. இப்போ வந்து Vijay awards two thousand twenty five வந்து மனைவியோடய போயிருக்காரு.
டுவெண்ட்டி ஃபோர்ல ஜாய் கிறிஸ்லா கூட போனார் இல்லையா?
அது ஜாய்கிருஷ்ணா போனால் அன்னைக்கு உங்களை மனைவியை அங்கீகாரம் யார் பண்ணாங்க?
என்னோட மனைவின்ட்டு.
யாராவது வந்து என் கூட ஜோடி போட்டு போனவங்களாம் மனைவி ஆயிட முடியுமா? எத்தனை பேர் வந்து இன்னைக்கு பிரபல நடிகர் ஒருத்தர் இருக்காரு, அவர் கூட ஒரு நடிகை ஜோடி போட்டு போறாங்க, அதனால அந்த நடிகருக்கு அந்த நடிகை மனைவி ஆயிட முடியுமா? சார் சொல்லுங்க சார், இதுதான் உண்மை. சரி, சட்டப்படி திரு சார் நம்ம இந்திய சட்டப்படி திருமண பந்தம்னு ஒன்று இருக்குது. அந்த பந்தத்துக்குள்ளே ரெண்டு பேரும் வந்து மியூச்சுவலாக வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னும் போது அந்த கல்யாணத்துக்கு ஒரு மரியாதை இருக்குது. நம்மளுடைய சட்டத்திட்டங்கள் அப்படி இருக்குது. ஸோ அந்த சட்ட மேற்கத்திய கலாச்சாரம் நம்ம ஊரில் கிடையாது. ஸோ அதை நம்ம மதிச்சு தானே ஆகணும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு உங்களுக்கு முதல் மனைவி இருக்கும்போது இன்னொரு ம பெண்ணை திருமணம் செய்த ஒரு கணவனை, ஒரு ஆண் மகனை நீங்கள் திருமணம் செய்யணும்னு நினைக்கிறதே மிகப்பெரிய தப்பு
திருமணத்தை விட்டுருங்க சார். இப்போ கர்ப்பம் ஆயிட்டாங்க, மாதம்பட்டியால தான் நான் கர்ப்பம் ஆயிட்டேன், எனக்கு வந்து மாதம்பட்டியோட இன்சியல் வேணும்னு அவங்க கேட்குறாங்க. அந்த குழந்தை என்ன தவறு பண்ணுச்சு?
சார். நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேங்களே, அந்த குழந்தையை பொறுத்த வரைக்கும் எந்த தப்பும் பண்ணலை. அந்த குழந்தை இவங்க ரெண்டு பேரோட போராட்டத்துக்குள்ளே அந்த குழந்தை மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டு இருக்கு. சரி, பிறக்க போகிற குழந்தை பாவம், அந்த குழந்தை அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? இந்த மாதிரி தப்பு வந்து நான் வந்து எந்த சூழ்நிலையிலையும் மறுபடியும் சொல்கிறேன், ஜாய் கிறிஸ்டிலா வந்து சில விஷயங்கள் பேட்டியில் சொல்லியிருக்கிறாங்க, அது சரியில்லை. அவங்க சொன்னங்க சொன்ன விஷயங்களுக்கு ஆதாரம் இல்லைன்ற மாதிரி தான் நான் பேசுகிறேனே தவிர ஜாய் கிறிஸ்டிலா வந்து நான் அதாவது வந்து மாதம்பட்டியை நான் எந்த இடத்துலையுமே இந்த இடத்துல ஆதரிக்கவே இல்லை. ரெண்டு பேரும் சேர்ந்து தவறு, நல்லா கேட்டுங்க, ரெண்டு பேரும் சேர்ந்த தவறால் ஒரு குழந்தை வயிற்றுல வளருது. இன்னும் உலகத்தையே பார்க்காத அந்த குழந்தை அந்த அந்த குழந்தைக்கு எவ்வளோ மாதிரி அவலமா அவலமான ஒரு நிலைமை வந்து கொண்டு வந்து விட்டுட்டாங்க இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அதாவது வந்து இது வந்து தெரிஞ்சே செய்கிற தப்பு சார். இந்த தெரிஞ்சே செய்கிற தப்புக்கு நம்ம என்ன செய்ய முடியும்? அவங்க என்னுடைய குழந்தைக்கு இனிஷியல் வேணும் அப்படிங்கிறாங்க. உங்களுடைய குழந்தைக்கு இனிஷியல் வேணும் அப்படின்னா madhampatty தான் வாய் திறக்கணும். madhampatty இது வரைக்கும் எந்த வாயுமே திறக்க மாட்டேங்கிறாரு, சைலண்டாக இருக்காரு.
அவர் மேல தவறு இருக்கிறனால தான் அவர் வந்து வாயை திறக்க மாட்டாரு, எங்க வாயை திறந்தா மாட்டிப்போம் அப்படிங்கிறனால தான் அமைதியா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலதான் விமர்சனம் வைக்கப்படுது இல்லையா?
சார் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார், ஒரு வேலிக்காத்தா முள்ளு மேலே சேலை வந்து விழுந்துருச்சு. சேதாரம் சேலைக்கா வேலிக்காத்தா முள்ளுக்கா? இப்போ சேலை கி கிளி சேலை கிழிஞ்சு போச்சு, அக்கக்கா கிழிஞ்சு போச்சு, கந்தல் ஆயிடுச்சுங்கிறதுனால தானே நீங்கள் வந்து சேலையை கந்தலான சேலையை கையில் வச்சுட்டு இப்போ குழம்பிட்டு இருக்கீங்க. வேலிக்காத்தா முள்ளுக்கு என்ன பிரச்சனை? அது சார் உலகத்தில் அது ஆண் பெண்ணுடைய படைப்பு அது அப்படி தான், புரியுதா உங்களுக்கு? பிரச்சனை இப்போ உங்களுக்கு தானே. நீங்கள் வந்து நல்லா ஒரு விஷயத்த சொல்கிறேன் கேளுங்க சார். இந்த திருமண பந்தம் என்பது முதல்ல அவங்க போனதே தப்பு, தாலி கட்டிக்கிட்டதே தப்பு, மாதம்பட்டியோடு வாழ்ந்ததே தப்பு. அதுக்கு மேலே ஒரு குழந்தைய வந்து வயிற்றுல சுமக்கலான்னு ஒரு முடிவுக்கு வந்தது இருக்குது பார்த்தீங்களா, அது அதை விட அபத்தம். அதாவது இந்த இந்த திருமண பந்தமே உறுதி செய்யப்படாத திருமண பந்தம் பண்ணும்போது ஒரு படித்த பெண்ணாக இருக்கிறாங்க ஜாய் கிறிஸ்டிலா, எல்லாமே தெரிஞ்ச உலகம் தெரிஞ்ச பெண்ணாக இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு குழந்தைய வந்து வளர்த்துக்கிறதுக்கு ஒத்துக்கிறாங்க அப்படின்னா அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இந்த மாதிரியான செயல். ஸோ இதுக்கு இனிஷியல் வேணும் அப்படின்னு இப்போ கேட்குறாங்க. இனிஷியல் வந்து madhampatty வந்து நான் தான் தகப்பன்னு அவர் சொன்னார்னா ஆட்டோமேட்டிக்காகவே இந்த இனிஷியல் ஒன்று போதும். அந்த இனிஷியலை வச்சு அவங்க சொல்கிறாங்க எனக்கு இனிஷியல் மட்டும் போதுங்கிறாங்க. இனிஷியலை சொன்னாலே ஆட் மாதம்பட்டியோட தேவையான அதாவது வந்து சொத்துக்கள்லாம் வந்து இந்த இந்த குழந்தைக்கும் வாரிசுன்ற உரிமை வந்துடும், புரியுதா உங்களுக்கு? ஸோ அதை தான் அவங்க முயற்சி பண்ணுறாங்க. மறைமுகமாக வந்து மாதம்பட்டியினுடைய சொத்தை தான் அவங்க டார்கெட் பண்ணுறாங்கிறது தான் என்னுடைய பார்வையிலேருந்து எனக்கு தெரியுது.
ஆனா வந்து அவங்க சொல்றாங்க இல்லையா, நான் வந்து செட்டில்மெண்ட் கேட்க வந்தா செருப்பால் அடிப்பேன்னு சொல்றாங்க, என்னுடைய செலவுகளை நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க, சொத்துக்காக நீங்க சொல்றீங்க, ஆனா மாதம்பட்டியே கடன்ல தான் இருக்காருன்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க இல்லையா?
சார் அவங்க சொல்கிற எதுக்குமே வந்து ஆதாரங்கள் கிடையாது. அவங்க சொல்கிற இது இது நீங்கள் சொல்கிறீங்க madhampatty வந்து கடனில் இருக்காருன்னு சொல்கிறீங்க, இதுக்கு ஆதாரம் இருக்கா? அவங்களால ஆதாரத்தை கொடுக்க முடியுமா? கொடுக்க சொல்லு. நாம் அப்படி தானே பேச முடியும். பொது வழியில் வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறீங்க.
அது இல்லைன்னு நீ ஆதாரம் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்களும் நானும் சொல்றதை விட வந்து madhampatty தான் சொல்லணும் இல்லையா?
மா madhampatty சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை சார். madhampatty தவறானவர் தான், madhampatty செய்தது அயோக்கியத்தனம் தான். மறுபடியும் சொல்கிறேன், madhampatty வாய் திறந்து இது இல்லை அது இல்லைன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு குற்றச்சாட்டை, நீங்கள் ஒருத்தர் மேலே ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறீங்கன்னா அந்த குற்றச்சாட்டை சொல்கிற நீங்கள் முதல்ல நிரூபித்து காட்டுங்க, அப்புறம் மாதம்பட்டியை பற்றி பேசுவோம். முதல்ல வந்து நீங்கள் சொல்கிறீங்க கடனில் இருக்காரு அது இது எல்லாமே நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், அது வந்து அதுக்கான ஆதாரங்களை கொடுங்க. நீங்கள் வந்து தாலி கட்டிக்கிட்டதா சொல்கிறீங்க, அதுக்கான ஆதாரங்களை கொடுங்க. எல்லாத்துக்குமே நீங்கள் ஆதாரங்களை கொடுங்க.
சார் இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது வந்து madhampatty வந்து ஒவ்வொரு நாளும் வந்து கிளம்பும்போது அவருடைய பேண்ட்டு, சட்டை, ஷூ, சாக்ஸ் எல்லாத்தையும் நான் தான் எடுத்து வைப்பேன். அவர் வந்து வந்து ட்ரெஸ்ஸை போட்டு போனால் போதும். போ போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஏய் பொண்டாட்டி தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்து என்னுடைய தாலியில் வந்து குங்குமம் வச்சு விட்டு தான் வந்து டெய்லி கிளம்பி போவார் அப்படின்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. நான் வெளிப்படையாகவே கேட்குறேன் சார், என்னை திட்டினாலும் திட்டட்டும், இன்றைக்கி வந்து எந்த பொண்டாட்டியோடைய தாலியில் எந்த புருஷன் போகும்போது தாலியில் குங்குமம் வச்சுட்டு போகிறான்? நீங்கள் வச்சுட்டு வரீங்களா இல்லை நான் வச்சுட்டு வரேன்னா? பொண்டாட்டிக்கு முத்தம் கொடுத்துட்டு போகலாம், பொண்டாட்டியை கட்டி பிடிச்சிட்டு போகலாம், போயிட்டு வரேன்னு சொல்லலாம், இதெல்லாம் நடக்கும். மாமா உன் தாலியை காட்டி குங்குமம் வைக்கிறேன்னு எந்த புருஷன் வைக்கிறான்னு எனக்கு தெரில. அப்படி madhampatty வைக்கிறாருன்னா அப்படிப்பட்ட உத்தம புருஷனை இந்த பொண்ணு இழந்துருச்சா, இல்லை அப்படிப்பட்ட உத்தம புருஷன் தெரியாமல் கல்யாணம் பண்ணிருச்சா எனக்கு தெரில.
madhampatty வச்சிருக்கலாம்ல சார்.
இதெல்லாம் நகைச்சுவையாக தான் இருக்குது. நான் நான் வந்து ரியாலிட்டி பேசுகிறேன். நான் நக்கல் பண்ணுறீங்க கிண்டல் பண்ணுறீங்கன்னு நினச்சிடாதீங்க. ரியாலிட்டி
அதே போல எனக்கு முன்னாடியே பல பெண்களுடன் madhampatty தொடர்புல இருந்தாரு அப்படிங்கிற விஷயங்களையும் சேர்த்து சொல்றாங்க இல்லையா?
இது வந்து இவங்க சொல்லக்கூடாது சார், இது வந்து பெண்கள் சொல்லணும். எந்த பெண்கள் தொடர்புல இருந்தாங்களோ அந்த பெண்கள் சொல்லணும். எனக்கு முன்னாடியே பல பெண்கள் இல்லை இல்லை சார், எனக்கு
அவர் ஏமாத்திட்டாருன்னு சொல்லல, தொடர்புல தான் இருந்தாருன்னா மியூச்சுவலா கூட இருந்திருக்கலாம் இல்லையா?
நீ உங் உங்க சார் நீங்கள் உங்களோடது அதுதான் சொல்கிறேன்.
ஏமாற்றப்பட்டார் தான் சொல்லுவாங்க, இவங்க நான் ஏமாத்திட்டேன் ஏமாத்தப்பட்டேன்னு சொல்றாங்க இல்லையா?
ஜாய் கிறிஸ்டிலா மாதம்பட்டிக்கே நடந்த திருமணமே திருமணம் இல்லை. நீங்களே வந்து ரெண்டு பேரும் வந்து தொடர்பில் இருந்திருக்கீங்க, ஒரு சொல்ல ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் நீங்கள் இருந்திருக்கிறீங்க. அதே மாதிரி வேறு பெண்களோடு தொடர்பில் இருக்கார், பல பெண்களோடு தொடர்பில் இருக்கார் எனக்கு முன்னாடி அப்படின்னும் போது ப இருங்க இருந்தார் அப்படின்னும் போது, ஸோ பல பெண்களுக்கு பல பெண்களோடு எனக்கு முன்னாடியே தொடர்பில் இருந்த madhampatty தெரிஞ்சே நீங்கள் வந்து கல கணவனாக ஏற்றுக்கிட்டீங்களா?
இருந்தார்.
எந்த பொண்ணு ஏற்றுப்பா? நான் சொல்கிறேன், இந்த கேள்விக்கு நீங்கள் சொல்கிற வழியிலே வந்து கேட்குறேன். பல பெண்களோட தொடர்பில் இருக்கிறவனை ஒரு ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியை தான் கல்யாணம் பண்ணுவாங்க. ஆனால் எந்த ஆம்பளையும் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியை இருப்பானா அப்படின்னா அது கேள்விக்குறி தான். ஆனால் பெண்கள் வந்து அப்படி இருக்கிற ஆண்களை தான் கல்யாணம் பண்ண விரும்புவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்கள் சொல்கிறீங்க பல பெண்களோட தொடர்பில் இருந்தார் அப்படின்னு எனக்கு தெரியுங்கிறீங்க. அப்போ அப்படி தெரிஞ்சே நீங்கள் மாதம்பட்டியோட கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? மாதம்பட்டியோட வாழ்ந்தீங்களா? மாதம்பட்டியோட குழந்தைய வயிற்றுல சுமந்துறீங்களா சொல்லக்குறீங்களா? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற குற்றச்சாட்டை நம்ம ஏற்றுக்க முடியாது. இது வந்து வேறு சில பெண்கள் வந்து என்னோடையும் madhampatty தொடர்பில் இருந்தார், என்னையும் ஏமாத்திட்டாரு, என்னையும் மோசடி பண்ணிட்டாருன்னு அந்த பெண்கள் முன் வந்து சொன்னால் அங்கே வந்து அது வந்து குற்ற குற்றங்களை குற்றச்சாட்டுகளை நம்ம ஏற்றுக்கலாம். இவங்க எப்படி எல்லாத்தையும் சொல்லலாம்? இவங்க சொல்றது எதுக்குமே ஆதாரம் கிடையாது சார். இவங்க ஒரு ரெண்டு ஆதாரம் கையில் வச்சிருக்காங்க. ஒன்று என்னன்னா அந்த லீஸ் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, அது madhampatty ஒய்ஃப்னு போட்டுக்கிறதா சொல்கிறாங்க. அது வந்து ஒரு ஆதாரமாக இருக்கும், இருக்கலாம். இன்னொரு ஆதாரம் என்ன அப்படின்னா வந்து இந்த கருக்கலைப்பு போகும்போது நான் தான் தகப்பன்னு சொல்லி கையெழுத்து போட்டுக்கான்னு சொல்கிறீங்க, அது ஒரு ஆதாரமாக இருக்கும், இருக்கலாம். இது இல்லாமல் வந்து கோயிலில் கல்யாணம் நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. மாலையும் கழுத்துமா நிற்கிற ஒரு ஃபோட்டோ மட்டும்தான் இருக்கே தவிர அந்த கல்யாணத்தில் வேற யாராவது வரவே இல்லையா? நான் கேட்குறேன், வேற யாருமே அந்த கல்யாணத்தில் வரவே இல்லையா? நீங்கள் ரெண்டு பேர் மட்டுமே போய் அந்த கோயிலில் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? வினோதமாக இருக்குது. அந்த கோயிலில் யாருமே இல்லையா? அர்ச்சகர் இல்லையா? கல்யாணத்தை நடத்தி வச்சவங்க யாரும் இல்லையா? தாலியை நீங்களே கட்டிக்கிட்டீங்களா? இதெல்லாம் வந்து ரொம்ப கேள்விக்குறியாக இருக்குது சார். அப்படி இதுக்கெல்லாம் ஆதாரங்கள் இருந்தால் அந்த ஆதாரங்களை வெளியிடணும். இந்த மாதிரி சூழ்நிலையில் அந்த ஆதாரங்களை தான் வெளியிடணும்.
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா madhampatty
நீங்கள் இல்லை இல்லை கொஞ்சம் கேளுங்க.
இந்த இருங்க, ஒரே ஒரே
rangaraj என்னுடைய ஃபோனில் என்னுடைய ஃபோனில் என்னோட டேப்ல இருந்த பல ஃபோட்டோக்கள் பல வீடியோக்களை வந்து madhampatty அழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா?
ம் அப்படி எப்படி அப்போ அப்போ எப்படி இந்த ஏ பொண்டாட்டி பொண்டாட்டி அந்த ஆதாரம் மட்டும் எப்படி கிடைச்சிச்சு எனக்கு தெரியல.
ஸோ ஆதாரங்கள்லாம் அதில் போயிடலாம் இல்லையா? அது கிடைச்சிருக்கலாம், ஏதாவது வேற ஃபோனில் எடுத்துருக்கலாம்.
இல்லை இல்லை அதெல்லாம் இல்லைங்க. அப்போ அந்த ஆதாரம் எப்படி கிடைச்சிச்சு? அப்புறம் வந்து இந்த நம்ம கோயிலில் தாலி கட்டி மாலையும் கழுத்துமா நிற்கிற ஆதாரம் எப்படி கிடைச்சி? ஒருத்தன் ஒரு ஃபோனை உடைச்சிட்டான், ஒரு டேபை உடைச்சிட்டான், மொத்தமாகவே அதில் இருக்கிற ஆதாரங்கள் இருங்க சார்.
ஐக்ளவுட்ல இருந்து கூட டெலிட் பண்ணிட்டாராம்.
நீங்கள் வந்து எப்படி க்ளவுட்லேருந்து டெலீட் பண்ண முடியாது. அதாவது க்ளவுட்லேருந்து டெலீட் பண்ண முடியாத அளவுக்கு ஃபோனை உடைச்சா க்ளவுட்லேருந்து எடுக்கலாம். அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சார் ஃபோனை உடைச்சா க்ளவுட்லேருந்து எடுக்கலாம்ல, இன்றைக்கி எடுக்கலாம்ல, எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குல்ல. அப்போ ஃபோனையும் டேபையும் உடைச்சாச்சு, ஆதாரங்கள் இல்லை, க்ளவுட்லேருந்து எடுக்க வேண்டியது தானே. அவங்க என்ன சொல்கிறாங்க?
க்ளவுட்ல இருந்தும் டெலிட் பண்ணிட்டாருன்றாங்க.
அதுதான் அந்த கேள்வி வருமே, கேட்பாங்களே, க்ளவுட்லேருந்து இன்றைக்கி எடுக்கலாமேம்மா, நீங்கள் ஏன் எடுக்கல, படித்த பொண்ணு தானே, நீங்கள் மூணாம் வகுப்பாக படிச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்களே. அதனால் வந்து உடனே வந்து அதுக்கான பதிலையும் அவங்களே சொல்லிட்டாங்க, க்ளவுடில் பாஸ்வேர்டு புருஷன் நம்பி கொடுத்தேன், அழிச்சு போட்டார், எது ஃபோட்டோஸ் ஆதாரங்களெல்லாம் அழிச்சு போட்டாருங்கிறாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் சார் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் சார், கடைசியாக சொல்கிறேன். என்ன அப்படின்னா, ஜாய் கிறிஸ்டிலா ஒரு பெண். அவங்க வந்து நம்ம வந்து எந்த விதத்துலையும் வந்து வந்து நம்ம வந்து அவங்கள குறைத்து ம மதிப்பிடலை, குறைத்து எடை போடலை. அதே நேரத்தில் இந்த மாதிரி ஒரு தவறை வந்து அவங்க தெரிஞ்சே செஞ்சுருக்காங்கிறது தான் இங்கே உண்மை. அப்புறம் நேற்றுக்கு காணொலியில் அவங்க பேசி பேசுகிற பல விஷயங்கள் வந்து ஆதாரமற்ற விஷயங்களாக தான் இருக்குது. நான் கேட்ட கேள்வி இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கா அப்படின்னா அவங்க கே அவங்க சொல்கிற எதுக்குமே ஆதாரம் கிடையாது. அவங்ககிட்ட இருக்கிற மூணே ஆதாரம் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஃபோட்டோ, ரெண்டு பேரும் சேர்ந்த கல்யாண ஃபோட்டோ, ஒன்று அந்த அக்ரிமெண்ட்டு, ஒன்று அந்த கையெழுத்து கருக்கலைப்பும் போது. இதுதான் மூணு ஆதாரங்கள் அவங்கக்கிட்ட இருக்குது. ஸோ இந்த மூணு ஆதாரங்களை வச்சுட்டு அவங்க வந்து போராடலாம். அதாவது வந்து என்னுடைய கணவன் madhampatty தான், என்னுடைய குழந்தைக்கு தகப்பன் madhampatty தான் அப்படிங்கிறது வந்து போராடலாம். சட்டப்படி வந்து வழக்கு தொடுக்கலாம். இந்த அவங்க ஆல்ரெடி பத்து நாளைக்கு முன்னாடி கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. அந்த கமிஷ் கம் கம்ப்ளைண்ட் எப்படின்னா, போலீஸ்க்குன்னா சார் ஒரு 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 நாளைக்கு வந்து ஆயிரம் கம்ப்ளைண்ட் வருது. எந்த கம்ப்ளைண்ட்டு சரியான கம்ப்ளைண்ட்டு, எந்த கம்ப்ளைண்ட்டு விசாரணைக்கு உட்படுத்தலாம், எந்த கம்ப்ளைண்ட்டு தேவையற்றதுன்னு அது பிரிக்கிறதுக்கே ஒரு பத்து பேர் இருக்காங்க. சப் இன்ஸ்பெக்டர்ஸ் வந்து பிரிப்பாங்க. இதில் முகாந்திரம் இல்லை, இது சும்மா கொடுத்துருக்காங்க, இது ஏதோ கொடுத்துருக்காங்க, அப்படி பிரிச்சுட்டு இது வந்து எடுத்து விசாரணைக்கு உள்ள கம்ப்ளைண்ட்டுன்னு தான் அந்த கம்ப்ளைண்ட் எடுப்பாங்க. ஸோ அப்படி ஒரு கம்ப்ளைண்ட்டில் madhampatty ரங்கராஜனுடைய மனைவியாக சொல்லக்கூடிய ஜாய் கிருஷ்ணா கொடுத்த கம்ப்ளைண்ட் வரலையா என்னன்னு தெரியல. இது வரைக்கும் போலீஸ் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. ஸோ அதுலேருந்தே அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து அவங்க வந்து நிராகரிச்சுட்டாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா என்னன்னு நமக்கு தெரியல. இது வரைக்கும் வந்து எந்த விதமான விசாரணையும் இல்லை. இதுக்கு மேலே இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. என்னென்னா, சட்டப்படி வந்து நீங்கள் நீதிமன்றத்தை நாடலாம். நீதிமன்றத்தில் வந்து நீங்கள் வந்து madhampatty தான் அந்த குழந்தைக்கு தகப்பங்கிறத வந்து நீங்கள் நிரூபிக்க வேண்டியிருக்கும். நிரூபிக்கலாம், நிரூபிக்கிறதுக்கான சுதந்திரம் உங்களுக்கு. நீங்கள் சொல்கிறீங்களே இந்த மாதிரியான அக்ரிமெண்ட்லாம் காமிச்சு இதெல்லாம் அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த டிஎன்ஏ, மாதம்பட்டியோட டிஎன்ஏ, இந்த குழந்தையோட டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து இந்த குழந்தை வந்து மாதம்பட்டியோட குழந்தை தாங்கிறத நிரூபிக்கலாம். இதெல்லாம் சட்ட போராட்டங்கள் கழித்து அந்த விஷயம், அதாவது இந்த குழந்தைக்கு தகப்பன் madhampatty அப்படிங்கிறத வந்து நீங்கள் நிரூபிக்கலாம். அந்த உரிமை உங்களுக்கு இருக்குது. ஆனால் மாதம்பட்டியோட மனைவி நான் அப்படின்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அது வந்து எப்படி சொல்றது, அடித்தளமே இல்லாத ஒரு ஒரு கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. அது எந்த இடத்துல நீங்கள் போனீங்கனாலும் செல்லுபடியே ஆகாது.
ஜாய் கிறிஸ்டில் அவருடைய பேட்டி தொடர்பாக பல்வேறு விஷயங்கள் என்னோட பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.